டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு அரசன் ஒருவன் நகர்வலம் சென்று கொண்டிருக்கின்றான். தனது மந்திரி, படைத்தளபதி, பாதுகாப்புக்கான படை வீரர்கள் சூழ நகர்வலம் சென்று கொண்டிருக்கின்றான். சென்று கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய நாட்டின் செழிப்பையும் மக்களின் மகிழ்ச்சியையும் கண்டு மகிழ்ந்தவாறே போய்கொண்டிருக்கிறார். இவ்வாறாக அவர்கள் ஒரு தெருவால் சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த தெருவிலே ஒரு பெரிய சந்தன கட்டைகள் விற்கின்ற கடையை இந்த அரசன் காண்கின்றான். அந்த கடையிலேயோ ஏராளமான விதம் விதமான சந்தன கட்டைகள் அடுக்கப்பட்டிருக்கின்றன. பெரிய சந்தன மரங்கள் அடுக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே அந்த கடையை நடத்துகின்ற முதலாளி அமர்ந்திருக்கின்றார். ஆனால் அந்த கடையில் ஒரு மக்களையும் காணவில்லை. ஒருவர் கூட சந்தனக்கட்டை வாங்குவதற்கு செல்லவில்லை. அரசன் இதையும் அவதானிக்கின்றான். அதே நேரம் அரசனின் மனதிலே ஒரு எண்ணம் தோன்றுகின்றது. ஏன் அந்த எண்ணம் தோன்றுகிறது என்று அவனுக்கு புரியவில்லை. ஒரு எண்ணம் தோன்றுகின்றது, இந்த சந்தன மர வியாபாரியை தான் அடிக்க வேண்டும், அல்லது தனது படை வீரர்களை கொண்டு அவனை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும், அவனை துன்புறுத்த வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுகின்றது. அந்த எண்ணத்துடனேயே அந்த இடத்தை விட்டு அரசன் நகர்ந்து சென்று விட்டான். சென்றதும் அவனது மனதிலே ஒரு பதட்டம் ஏற்படுகின்றது. எனக்கு ஏன் அவ்வாறு ஒரு எண்ணம் ஏற்பட்டது? அந்த சந்தனமர வியாபாரியோ வியாபாரம் இல்லாமல் திகைத்து போய் அந்த கடையிலே அமர்ந்திருக்கின்றான். ஆனால் அவனை கண்டதும் அவனை அடிக்க வேண்டும், துன்புறுத்த வேண்டும், அல்லது கைது செய்து சிறையிலே அடைக்க வேண்டும் என்ற ஒரு கெட்ட எண்ணம் எனக்கு ஏற்பட்டு விட்டது. இதற்கு என்ன காரணம் என்று அவன் யோசித்துக் கொண்டே அரண்மனைக்கு செல்கின்றான். அவனது முகத்திலே ஏற்பட்ட மாற்றம், முகத்திலே ஓடிய சிந்தனை ரேகையை அவனது மந்திரி அவதானித்து விட்டார். அரசனின் முதல் மந்திரி என்று சொன்னால் அவர் அரசனின் செயற்பாடுகளுக்கான அர்த்தத்தை புரிந்து கொள்வார். உடனே மந்திரி அந்த அரசனிடம் சென்று, மன்னா, உங்களுக்கு என்ன நடந்தது? ஏன் திடீரென்று உங்களுடைய முகத்திலே ஒரு வாட்டம், சிந்தனை என்று சொல்லி கேட்கிறார். கேட்டதும் இந்த அரசன் சொல்கின்றான், அந்த சந்தன கட்டை வியாபாரியை பார்த்ததும் அவனை அடிக்க வேண்டும், துன்புறுத்த வேண்டும், பாதாள சிறையிலே அடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அவனையோ எனக்கு முன்பின் தெரியாது. அவனோ பாவம் வியாபாரம் இல்லாமல் அதிலே இருக்கின்றான். எனக்கு இப்படி ஒரு கெட்ட எண்ணம் ஏன் ஏற்பட்டது என்று எனக்கு தெரியவில்லை என்று அரசன் சொல்கின்றான். உடனே மந்திரி சொல்கின்றார், எனக்கு ஒரு நாள் அவகாசம் தாருங்கள் மன்னா, நான் இந்த விடயத்தை அறிந்து சொல்கின்றேன். உங்களுக்கு ஏன் இவ்வாறு ஒரு எண்ணம் ஏற்பட்டது என்ற விடயத்தை அறிந்து சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு மந்திரி அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். மந்திரி என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒரு மாறு வேடம் விட்டுக்கொண்டு அதே தெருவுக்கு மீளவும் செல்கிறார். சென்று தற்செயலாக செல்வது போல அந்த சந்தன மரங்களை விற்கின்ற அந்த கடைக்கு செல்கின்றார்.
அந்த கடை முதலாளிக்கு ஆச்சரியம், ஒரு கஸ்டமர் ஒருவராவது கடைக்கு வந்து விட்டாரே என்ற ஆச்சரியம். அவர் சந்தன கட்டைகளை காட்டி ஒவ்வொரு கட்டைக்கும் ஒவ்வொரு விலைகளை சொல்கின்றார். மந்திரி பல சந்தன கட்டைகளை பார்த்த பின்னர், ஏன் உனக்கு வியாபாரம் இல்லையா அத்தனை தூரம் என்று சொல்லி கேட்கின்றார். அவன் சொல்கின்றான், ஆமாம், நான் நம்பி வந்து இந்த தெருவிலே சந்தன மரங்களை விற்கின்ற கடையை போட்டு விட்டேன். மக்கள் யாருமே வாங்குகிறார்கள் இல்லை சந்தன மரங்களை, எனக்கு வியாபாரமே இல்லை, மிகவும் கவலையாக இருக்கிறேன். மந்திரி பேச்சு கொடுத்து கொடுத்து பார்க்கின்றார். அப்ப என்ன எண்ணங்களை நீ வைத்திருக்கிறாய் என்னுடைய மனதிலே? அவர் பல்வேறு விடயங்களை சொல்கின்றான். இன்னொரு விடயத்தையும் சொல்கின்றான். நேற்று மன்னன் இந்த இடத்தை தாண்டி சென்ற பொழுது எனக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அது என்னவென்று சொன்னால், ஒருவேளை இந்த மன்னன் இறந்து விட்டால் அவனது உடலை எரிப்பதற்காக சந்தன கட்டைகள் பலவற்றை அரண்மனையிலிருந்து வந்து வாங்கக்கூடும். இந்த மன்னன் எப்போது இறப்பான், இவன் விரைவாக இறந்து விட்டால் எனக்கு கொஞ்சம் சந்தன மரங்கள் விலைப்படும் என்று நான் நினைத்தேன் என்று சொல்கிறான். மந்திரி மாறு இடத்தில் தான் இருக்கின்றார். அவர் எதுவும் சொல்லவில்லை. ஆசரி என்று சொல்லிவிட்டு அவர் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று அரசனை சந்திக்கின்றார். சந்தித்ததும் அரசனுக்கு இந்த நடந்த விடயத்தை சொல்கின்றார். நீங்கள் நேற்று அந்த இடத்தை கடந்த பொழுது அந்த சந்தனக்கட்டை வியாபாரி என்ன நினைத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த அரசன் விரைவிலே இறந்து விட வேணும், அவ்வாறு இறந்து விட்டால் உங்களை எரிப்பதற்காக நிறைய சந்தன மரங்களை தான் விற்க முடியும் என்று அவன் நினைத்திருக்கிறான் என்று மந்திரி சொல்கின்றார். அரசனுக்கு அப்போதும் ஒன்றும் புரியவில்லை. அதற்கும் நான் அவ்வாறு நினைத்ததுக்கும் என்ன சந்தர்ப்பம், என்ன தொடர்பு என்று அரசன் கேட்கிறார். உடனே மந்திரி சொன்னார், அரசே, அந்த சந்தனக்கட்டை வியாபாரி உங்களை கண்டதும் நீங்கள் இறக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் அவரது எண்ணத்திலும் மனதிலே வந்திருக்கின்றது. அந்த எண்ண அலைகள் தான் எவ்வாறோ உங்களை தாக்கி இருக்கின்றது. உங்களை தாக்கியது நீங்கள் உங்களை அறியாமலே அவனை தண்டிக்க வேண்டும் என்ற சிந்தனைக்கு ஈடுபட்டிருக்கிறீர்கள். அவ்வாறான சிந்தனை வந்ததற்கு நீங்கள் பொறுப்பல்ல, முற்றுமுழுதாக அந்த சந்தனக்கட்டை வியாபாரி தான் பொறுப்பு என்று சொல்லி மந்திரி விளங்கப்படுத்தியதும் அரசனின் மனம் சாந்தி அடைகின்றது. அவன் அடுத்த நாளே தன்னுடைய படை வீரர்கள் சில பேரை அந்த கடைக்கு அனுப்பி பெருந்தொகையான சந்தனக்கட்டைகளை, அவனுக்கு அவை தேவையில்லை, இருந்தாலும் அந்த வியாபாரிக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன் பெருந்தொகையான சந்தனக்கட்டைகளை வாங்கி தன்னுடைய அரண்மனையிலே அடுக்கி வைத்துக் கொள்கின்றான். நேயர்களை, இந்த கதையும் கதை தரும் பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். எங்களுடைய எண்ண அலைகள் நல்லதாக இருந்தால் அந்த எண்ண அலைகள் மற்றவர்களையும் நல்ல விடயங்களையே சிந்திக்க செய்யும். எங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் தாறுமாறான சரியில்லாததாக இருந்தால், தவறானதாக இருந்தால் அந்த எண்ண அலைகள் மற்றவர்களையும் தவறாகவே சிந்திக்க செய்யும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.